Tamil Mandhira Kadhaigal.
ஒரு யானை வண்ண பூச்சில் மூடப்பட்டு பாகுபலி போல நடிக்கிறதா? இந்த கதையில் ராமு என்ற குறும்புக்கார யானை ஒரு பொய்யால் ஒரு காட்டையே ஏமாற்றுகிறது. ஆனால் அந்த பொய்யே அதை பயமுறுத்துகிறது. கதை. அடடா, யானை பாகுபலி வேஷம் போட்டதா? ஒரு பெரிய காட்டில் ராமு என்ற குறும்புக்கார யானை இருந்தது. மற்ற விலங்குகள் அமைதியாக வாழ்ந்தன. ஆனால் ராமு மட்டும் தினமும் ஏதாவது தொல்லை செய்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் காலை இரண்டு மான்கள் ஆற்றங்கரையில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த போது ராமு சத்தமின்றி பின்னால் சென்று தன் பெரிய மூக்கால் அவர்களை தள்ளிவிட்டது. மான்கள் தண்ணீரில் விழுந்து திணறின. ராமு சிரித்து, நான் தான் இங்க ராஜா என்று பெருமைப்பட்டது. அந்த சத்தம் கேட்ட ஒரு காண்டாமிருகம் கோபமாக வந்து, ராமு, நீ எல்லாரையும் தொந்தரவு பண்ற என்று கத்தியது. ராமு பயப்படாமல் ஓடிவிட்டது. காண்டாமிருகம் அதை துரத்திச் சென்று ஒரு மரத்தில் மோதி விழுந்தது. ராமு மீண்டும் சிரித்து, என்னை யாரும் வெல்ல முடியாது என்று பெருமைப்பட்டது. ராமு காட்டின் உள்ளே சென்று அங்கே ஒரு வித்தியாசமான வண்ண மரத்தை பார்த்தது. அந்த மரத்திலிருந்து சாறு சொட்டிக் கொண்டிருந்தது. ராமு அதை தொட்டதும் அந்த சாறு அதன் உடல் முழுவதும் ஒட்டிக்கொண்டு யானை நீலம், சிவப்பு, மஞ்சள் நிறங்களில் வண்ணமயமானது. ராமு திரும்பி வந்தபோது எல்லா விலங்குகளும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டன. இவன் யார்? இது ராமா இல்ல வேற யாரோ என்று வியந்தன. ராமு ஒரு பொய் நாடகம் ஆரம்பித்தது. நான் பாகுபலி, அமேசான் காட்டிலிருந்து வந்த வீரன் என்று சொன்னது. எல்லா விலங்குகளும் நம்பி, நம்ம காட்டுக்கு காவல் வீரர் வந்துட்டார் என்று நரி கூவியது.
Wow!
ராமுவுக்கு மரியாதை, உணவு, பணிவிடை எல்லாம் கிடைத்தது. அது மகிழ்ச்சியாக இருந்தது. பொய் சொன்னாலும் வாழ்க்கை சுகமாயிருக்கு என்று எண்ணியது. ஒரு நாள் ஒரு நீல பறவை வேகமாக வந்து, பாகுபலி, மூன்று சிங்கங்கள் சண்டைக்கு வருகிறார்கள் என்றது. ராமு பயந்து, நான் சண்டைக்கு தயாரில்லை, நான் பாகுபலி அல்ல, ராமுதான் என்று உண்மையை ஒப்புக்கொண்டது. எல்லா விலங்குகளும் அதிர்ச்சி அடைந்து, நீ எங்களை ஏமாற்றினே என்று கூறின. ராமு வருத்தப்பட்டு ஆற்றில் குதித்தது. வண்ணப்பூச்சு கழுவி பழைய ராமு மீண்டும் வெளிவந்தது. பறவை சிரித்து, சிங்கங்கள் வரவில்லை, நான் பொய் சொன்னேன், நீயே பயந்தாய், ஏனென்றால் நீ பொய் சொன்னாய் என்று கூறியது. ராமு தலை குனிந்து, இனிமேல் உண்மை பேசுவேன், நல்ல யானையாக இருப்பேன் என்று உறுதியளித்தது. அன்றிலிருந்து ராமு ஒழுக்கம், அன்பு, நட்பு ஆகியவற்றுடன் வாழ்ந்தது. எல்லா விலங்குகளும் அதை விரும்பின. ஒரு வரி நீதி: பொய் சொன்னால் பயம் வரும், உண்மை சொன்னால் நிம்மதி வரும். மூன்று கேள்விகள். ராமு ஏன் பாகுபலி போல நடிக்க முடிவு செய்தது? பறவை என்ன தந்திரம் செய்தது? ராமு எப்படி மாற்றம் அடைந்தது? சிந்தியுங்கள் குழந்தைகளே. கண்ணுக்குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
Tamil Mandhira Kadhaigal.